சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். ராஜாங்கத்தோட மானத்தை காப்பாத்த தமிழ் தன்னோட அப்பாவையே போலீஸ்ல சரணடைய வச்சு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறமும் தமிழை ராஜாங்கமும் சேதுவும் புரிஞ்சிக்க மாட்றாங்க. தமிழுக்கு சப்போர்ட்டா அப்பத்தா எவ்வளவோ பேசி பார்க்குறாங்க. அதை ராஜாங்கம் கூட ஓரளவுக்கு புரிஞ்சிக்கிறாரு. ஆனா சேதுவோ தமிழ் சொன்ன பொய்ய மறக்க முடியாம அப்பத்தா கிட்ட கோபப்பட்டுக்கிட்டு தமிழுக்கு சப்போர்ட்டா வந்து என்கிட்ட பேசாத அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இந்த பக்கம் பார்த்தா தமிழோட வீட்டுக்கு வேக வேகமா கருப்பு வாராரு. தமிழ் வீட்டுக்கு வந்து தமிழை பார்த்து, தமிழ் உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? ராஜாங்கம் ஐயா மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களை தூண்டி விட்டதே அந்த போஸ் தாமா. அந்த போஸ் கொஞ்ச நாளா நம்ம ஊருக்குள்ள இல்லம்மா. இப்ப திரும்பவும் ஊருக்குள்ள வந்து அவனுடைய சேட்டையை ஆரம்பிச்சிட்டாமா. அது மட்டும் இல்ல தமிழ், அந்த கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தவங்க முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க பயந்தாங்க. அமைச்சரோட வீடு, பெரிய ஆளுங்க சகவாசம், நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாது அப்படி இப்படின்னு பயந்துருக்காங்க தமிழ். ஆனா இந்த போஸ் தான் நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா தலைக்கு 5 லட்சம் தாரேன்னு சொல்லி கூட்டிட்டு போயிருக்கான் தமிழ். இந்த விஷயம் இப்பந்தான் எனக்கே தெரிய வந்துச்சு தமிழ். அதான் வேகமா வந்து உன்கிட்ட சொல்லணும்னு வந்தேன். இந்த எல்லா சம்பவத்துக்கும் காரணமே அந்த போசு பையன்தான் அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு சொல்லவும் இங்க தமிழ் வந்துட்டு, அண்ணே உண்மையாவானே, நல்லா தெரியுமானே, போசு திரும்பவும் ஊருக்குள்ள வந்தது உங்களுக்கு உறுதியா தெரியுமானே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும் அதுக்கு கருப்பு வந்துட்டு, ஏமா தமிழ் உண்மைதாமா, எனக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் இந்த ஊருக்குள்ளதான் போஸ் இருக்கானா அப்படின்னு பாக்குறதுக்கு நானும் போனேம்மா. அந்த கம்ப்ளைண்ட் கொடுக்க போனவங்க கிட்ட இத பத்தி விசாரிக்கலாம்னு போனேன். அப்பந்தான் பார்த்தா அந்த கம்ப்ளைண்ட் கொடுக்க போனவங்க கிட்ட போஸ் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தாமா. சரி அவன் என்னதான் பேசுறான்னு ஓரமா நின்னு கேட்டேன். அப்பந்தாமா இந்த விஷயம் எல்லாமே எனக்கு தெரிய வந்துச்சுன்னு கருப்பு சொல்லவும் இங்க தமிழுக்கு கோபம் வந்து உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் அங்க உள்ள இன்ஸ்பெக்டரை பார்த்து போஸ் பத்தின எல்லா உண்மையையும் ஆதாரத்தோட இன்ஸ்பெக்டர் கிட்ட தமிழ் சொல்லவும், அதாவது அமைச்சர் ராஜாங்கத்தை காரை ஏத்தி கொல்ல பார்த்தது போஸு தான் அப்படின்னும், அது மட்டும் இல்லாம ஆஸ்பத்திரியில அமைச்சர் இருக்கும்போது அமைச்சரை கொலை பண்ண பார்த்ததும் போஸ் தான் அப்படின்னும் எல்லா உண்மையையும் ஆதாரத்தோட தமிழ் இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்லவும் உடனே இன்ஸ்பெக்டரும் பார்த்தா போஸ் இருக்கிற இடத்த தேடி போய் போஸை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வந்து ஜெயில அடைச்சிறாரு. இந்த பக்கம் பார்த்தா போஸை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற விஷயம் ராஜாங்கத்துக்கு தெரிய வருது. அதுவும் போஸை அரெஸ்ட் பண்ண வச்சது தமிழ் தான் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்துக்கு தெரிய வருது. ஆனா தமிழ் எதுக்காக போஸை அரெஸ்ட் பண்ண வச்சாங்க அப்படிங்கிற விஷயம் ராஜாங்கத்துக்கு தெரியாது. அதனால ராஜாங்கம் வந்துட்டு தமிழ் செஞ்ச நல்ல விஷயத்த புரிஞ்சுக்கிடாம இது என்னடா பெரிய இலவா போச்சு. ஐயா சேது, உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கும்போது தராதரம் பார்க்காம கல்யாணம் பண்ணி வச்சது ஏன் தப்புதாயா? நேத்து என்னன்னா என்னைய போலீஸ் அரெஸ்ட் பண்ற நிலைமைக்கு செல்லப்பாண்டி வேண்டாத வேலை பார்த்து விட்டான். இன்னைக்கு என்னன்னா அந்த தமிழ் போஸை பிடிச்சி ஜெயிலில் போட்டிருக்கு. இப்படி டெய்லி எனக்கு பைத்தியம் பிடிக்க வைக்குதுங்க நான் சம்மந்தம் பண்ண இடம் அப்படின்னு சொல்லிட்டு உண்மை என்னன்னு தெரியாம போஸை ஜாமீன்ல எடுக்கிறதுக்கு ராஜாங்கம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாரு. போலீஸ் ஸ்டேஷன்ல ராஜாங்கத்தை பார்த்த உடனே இன்ஸ்பெக்டர் வந்துட்டு, ஐயா வாங்கய்யா வாங்கய்யா உட்காருங்கய்யா, உங்க விஷயம் தெரிஞ்சுதாயா இந்த போஸை அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். அன்னைக்கே நீங்க ஒரு வார்த்தை சொல்லி இருந்தா அப்பவே ஆக்ஷன் எடுத்திருப்போம். நல்ல வேலையா உங்க மருமக மட்டும் வந்து இப்போ கரெக்டான நேரத்துல சொல்லலைன்னா உங்க உயிருக்கு இன்னமும் ஆபத்து வந்து இருக்கும் ஐயா. ஏற்கனவே உங்களை 2 தடவை கொலை பண்றதுக்கு முயற்சி செஞ்ச இந்த போஸ் இப்போ உங்களை அவமானப்படுத்தணும்னு சொல்லிட்டு உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கறவங்களுக்கு 5 லட்சம் கொடுக்கறேன்னு சொல்லி உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க வச்சிருக்கான் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்துக்கிட்ட போலீஸ் சொல்லவும் ராஜாங்கம் வந்துட்டு, நீங்க சொல்றது எதுவுமே எனக்கு விளங்கல, போஸ் என்னைய கொலை பண்ண பார்த்தானா, என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கவும் அப்பந்தான் இன்ஸ்பெக்டர் வந்துட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் ராஜாங்கத்துக்கிட்ட சொல்றாரு. இன்ஸ்பெக்டர் நடந்த எல்லா விஷயத்தையும் ஒன்னும் விடாம ராஜாங்கத்துக்கிட்ட சொல்லவும் அப்பந்தான் தமிழ் எந்த அளவுக்கு நல்ல பொண்ணு அப்படின்னு ராஜாங்கத்துக்கு புரியுது. அப்ப ராஜாங்கம் யோசிக்கிறாரு, எப்படியாவது சேதுகிட்ட பேசி அவன் மனசை மாத்தி தமிழை திரும்பவும் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து சேது கூட ஒன்னா வாழ வைக்கணும்னு சொல்லிட்டு ராஜாங்கம் யோசனை பண்ணிக்கிட்டு இருக்காரு.